வணக்க நண்பர்களே, சவுதியில் குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு மட்டும் ஆன்லைன் விசா ஒரு சில நிமிடங்களில் வழங்கப்படும். விண்ணப்பித்த சில நிமிடங்களிலே அனுமதிக்கப்படும் ஆன்லைன் இ-விசா நடைமுறையை சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டும் இதை அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் ரியாத் நகரில் நடைபெற்ற ஃபார்முலா இ பந்தய நிகழ்வுக்காக சோதனை அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்பட்ட அறிமுக திட்டம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து தற்போது இத்திட்டம் முறைப்படியான நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆன்லைன் இ-விசா திட்டத்தின் கீழ் USA, Australia, Japan, தென்கொரியா, மலேசியா, சிங்கப்பூர், புருனே மற்றும் செங்கன் நாடுகளை சேர்ந்தவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். இந்த மாதிரி மேலும் பல சவுதி அரேபியா செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.